Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இமயத்தின் கைலை மலையில் உறையும் சிவபெருமானின் மைந்தராகிய முருகப்பெருமானும் மலைமேல் விரும்பி குடிகொள்ளும் தெய்வமாக விளங்குகிறார். பழம்பெரும் தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் பழந்தமிழர்களின் ஐந்திணைகளில் மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நில கடவுளாக முருகன் போற்றப்படுகிறார். உண்மையில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடு குறிப்பிட்ட திருத்தலமாக குறிப்பிடப்படாமல் குன்றுதோர் ஆடல் என்றே கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற சொல் வழக்கும் உருவானது. இத்தகைய மலை கோவில்களில், குன்று கோவில்களில் மூன்றாம் படை வீடான பழனி மிகவும் பிரசித்தி பெற்றது. மெய் சிலிர்க்க வைக்கும் 16 விதமான காவடிகள் எடுத்து பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தருகின்ற தைப்பூச திருவிழாவுக்கு புகழ்பெற்ற இந்த பழனியம்பதியில் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் தண்டாயுதபாணியாக திருக்காட்சி தருகிறார். தண்டம் என்பதற்கு தடி, ஊன்றுகோல், சிலம்பமாடுகின்ற கம்பு, ஆயுதம், தண்டனை, வரி, அபராதம், அடக்கி ஆளுதல் ஆகிய பல்வேறு பொருள்கள் உண்டு. யோகிகளும் முனிவர்களும் சித்தர்களும் தங்களது கரங்களிலே ஒரு தண்டத்தை எப்போதும் ஏந்தி இருப்பார்கள். அந்த தண்டமானது காட்டு வழியில், மலைப்பாதையில் தனியாக பயணிக்கும் அவர்களது தற்காப்பு ஆயுதம் மட்டுமல்ல, தனது மனத்தை அடக்கி கட்டுப்படுத்தி ஆளுகின்றவர் என்பதை அவர்கள் அறிவிக்கின்ற அடையாள குறியீடும் ஆகும். இத்தகைய தண்டாயுதத்தைத்தான் சித்தர்களும் யோகிகளும் வணங்கி துதிக்கும் முருகப்பெருமான் தமது திருக்கரத்திலே தாங்கியிருக்கிறார். பழனியைப் போலவே பாலதண்டாயுதபாணியாக முருகன் அருளாட்சி நடத்தும் குமரமலை திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலய வலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
ஆடிப்பூர விழாவின் போது பல்வேறு கோவில்களில் அம்மனுக்கு வளையல்களை அணிவித்து வளைகாப்பு நடத்தி வணங்குவது வழக்கம். இதேபோல் முருகப்பெருமானின் வேலுக்கு வளைகாப்பு நடத்தி வணங்குவதை பார்த்திருக்கிறீர்களா? அதிலும் ஆடிப்பூரம் போல் ஒரு நாள் மட்டுமல்ல, பல நாட்களுக்கு வேலுக்கு இவ்விதம் வளைகாப்பு விழா நடத்தப்படுகிறது. இந்த அதிசயத்தை காண வேண்டுமென்றால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குமரமலைக்கு வருகை தாருங்கள். இங்குள்ள பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில்தான் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பாக்கியம் பெற்ற தாய்மார்கள் தங்களது வளைகாப்பு தினத்தன்று வேலாயுதத்திற்கும் வளைகாப்பு நடத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த அதிசய கோவிலுக்கும் பழனி மலைக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அது குறித்து அறிய இந்த திருக்கோவில் எழுந்தது தொடர்பான ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். கடந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலை அருகே உள்ள குன்றக்குடிப்புதூர் என்ற சிறிய கிராமத்தில் சேதுபதி என்ற முருக பக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவின் போது காவடி சுமந்தபடி பாத யாத்திரையாக பழனிமலைக்குச் சென்று தண்டாயுதபாணியை வழிபட்டு வருவது வழக்கம். அவருக்கு 80 வயதான போது மூப்பின் காரணமாக உடல் வலிமை குன்றியதால் காவடி சுமந்து சென்று பழனிக்குச் செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டது. இதனால் சேதுபதி மிகவும் வருந்தினார். அப்போது அவரது கனவில் தோன்றிய முருகப்பெருமான் அருகே உள்ள ஒரு சிறிய மலையின் மீது சங்கப்பழச்செடி புதருக்கு அருகே தாம் வந்து தங்குவதாக தெரிவித்தாராம். தாம் வந்ததன் அடையாளமாக அந்த புதர் அருகே ஒரு விபூதிப்பை, ருத்ராட்ச மாலை, தண்டம் எனப்படும் பிரம்பு மற்றும் எலுமிச்சம் பழம் ஆகியவை இருக்கும் என்றும் தெரிவித்த முருகப்பெருமான் அந்த இடத்தில் வேலை நட்டு வைத்து சேதுபதியும் அப்பகுதி மக்களும் வணங்கினால் நன்மை கிடைக்கும் என்று உத்தரவிட்டு கனவிலிருந்து மறைந்தாராம். தான் கண்ட கனவினால் ஆச்சரியப்பட்ட முதியவர் சேதுபதி மறுநாள் காலையில் அந்த புதர் அருகே சென்று பார்த்தபோது முருகப்பெருமான் தெரிவித்தபடியே அங்கே அடையாளங்கள் இருந்தனவாம். இதனால் மெய்சிலிர்த்த அவர் முருகனின் ஆணைப்படி மலை மீதிருந்த அந்த இடத்தில் ஆள் உயர வேல் ஒன்றை நட்டு வைத்து ஊர் மக்களோடு சேர்ந்து வழிபடத் தொடங்கினார். குமரன் குடிகொண்ட மலை என்பதால் அந்த மலைக்கும் குமரமலை என்ற பெயர் ஏற்பட்டது. சில மாதங்கள் சென்ற பிறகு வேலை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் பழனி தண்டாயுதபாணியின் திருவுருவ விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்யலாம் என்று சேதுபதியும் ஊர் மக்களும் திட்டமிட்டுள்ளனர். அப்போது சேதுபதியின் கனவில் மீண்டும் தோன்றிய முருகப்பெருமான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் வசிக்கும் ஒரு சிற்பியின் பெயரைச் சொல்லி அவர் செதுக்கி வைத்துள்ள தமது திருச்சிலையை வாங்கி வந்து மேற்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யுமாறு உத்தரவிட்டாராம்.
முருகப்பெருமான் சொல்லியதற்கிணங்க அந்தச் சிற்பி மிக அழகான தண்டாயுதபாணி விக்கிரகத்தை செதுக்கி வைத்திருந்தார். தான் செதுக்கிய திருச்சிலையை வாங்கி பிரதிஷ்டை செய்யுமாறு முருகப்பெருமானே திருவாக்கு அருளியதைக் கேட்டு அந்தச் சிற்பி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த புதிய தண்டபாணி விக்கிரகம் குமரமலை உச்சியில் முன்பு வேல் பதிக்கப்பட்டிருந்த அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவிலும் எழுப்பப்பட்டது. முருகப்பெருமான் கனவில் தோன்றி உத்தரவிட்டதற்கிணங்க புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர் இந்த கோவில் கட்டுமான திருப்பணிக்கு தேவையான உதவிகளை வழங்கியதாகவும் ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலின் கட்டுமான வடிவமைப்பை பின்பற்றியே குமரமலை திருக்கோவிலும் கட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் பழனி மூலவரின் உருவ அமைப்பிலிருந்து குமரமலை மூலவரின் தோற்றம் சற்றே மாறியுள்ளது. பழனி முருகன் ஒரு கரத்தை இடுப்பில் ஊன்றியிருப்பார். ஆனால் குமரமலை முருகனோ இரு கரங்களையும் தொங்கவிட்டபடி தலையை சற்றே ஒருபுறம் சாய்த்து குறும்புன்னகை பூக்கிறார். பழனி தண்டாயுதபாணியை விட வயதில் இளைய குழந்தையாக இங்கே முருகன் திருக்காட்சி அளிப்பதால் மூலவருக்கு பாலதண்டாயுதபாணி என்ற திருப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
பாலபிஷேகம் தேனபிஷேகம் செய்திடுவேனே அருள் முருகா. பாலபிஷேகம் தேனபிஷேகம் செய்திடுவேனே அருள் முருகா. கண்ணிமை போல காத்திட வேணும் கார்த்திகை மாத தவ புதல்வா. கண்ணிமை போல காத்திட வேணும் கார்த்திகை மாத தவ புதல்வா. முத்துக்குமரா சக்தி குமரா.
பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் தைப்பூச திருவிழாவுக்கு உலக புகழ் பெற்றதாகும். இங்கு 10 நாள் திருவிழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இதேபோல் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வாழும் முருக பக்தர்களாலும் தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பழனிமலை முருகனின் பக்தரால் உருவானதும் பழனியைப் போலவே தைப்பூச விழா சிறப்பாக கொண்டாடப்படும் திருத்தலமுமான குமரமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலை பின்பற்றி எழுந்த குமரமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் மகான் அருணகிரிநாதரின் காலத்துக்கு பின் கட்டப்பட்டதாகும். ஆகையால் பழனியைப் போல இந்த திருத்தலம் திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாக அமையவில்லை. இருப்பினும் இந்த ஆலயம் அமைய காரணமான முருக பக்தர் குமரமலையை அடுத்த குன்றக்குடிப்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பதால் குன்றக்குடி முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் பாடியிருக்கும் திருப்புகழ் பாடலை இந்த திருத்தலத்துக்கும் பொருத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் பிறர் புகழ் இன்சொல் எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலில் குன்றக்குடியில் எழுந்தருளியிருக்கும் சண்முகநாதனை கெருவித வஞ்ச கபடமொடு என் திக்கிலும் எதிர் சண்டைக்கெழு சூரன் கிளையுடன் மங்கத் தலைமுடி சிந்த கிழிபட துன்றி பொருதோனே குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்க கிரியுகர் குன்ற குடிவளர் கந்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் போற்றுகிறார். கர்வமும் வஞ்சக எண்ணமும் கபடமும் கொண்டு 8 திசைகளிலும் போருக்கு எழுந்த சூரபத்மனை அவனது அரக்கர் கூட்டத்துடன் மங்கி அழியுமாறு அவர்களது தலைகள் மகுடத்தோடு சிதைந்து கிழிபடுமாறு நெருங்கி போய் போர் புரிந்த மாவீரனே, குள்ள வடிவிலான முனிவர் அகத்தியருக்கு உண்மை பொருள் அறியும்படியாக உற்பத்தியான மந்திரங்களின் பொருளை சொல்லி உபதேசித்த குருநாதனே, மனித குலத்தை விளங்கச் செய்யும் மலையாக பரிசுத்தமான மலையாக மேம்பட்டு விளங்கும் குன்றக்குடியில் வீற்றிருந்து அருளும் கந்த பெருமாளே என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள். இவ்விதம் பக்தர்களின் குலம் விளங்குமாறு மலை மீது நின்று அருள் புரிகின்ற முருகப்பெருமான் பாலதண்டாயுதபாணியாக எழுந்தருளியிருக்கும் குமரமலை திருத்தலத்தின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
குமரமலை திருத்தலத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த சிறிய குன்றின் மீது பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலை சென்றடைவதற்காக குன்றின் மீது 45 படிகளைக் கொண்ட படிக்கட்டு கச்சிதமாக செதுக்கப்பட்டுள்ளது. மலையடிவாரத்தில் விநாயகருக்கு சிறிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதேபோல் சிவபெருமான், முருகப்பெருமான் ஆகியோரின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. மலை கோவிலுக்குச் செல்லும் படிக்கட்டு தொடங்கும் இடத்தில் சிறிய முகப்பு மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. படிக்கட்டின் அருகே இடதுபுறத்தில் அழகிய தாமரை குளம் உள்ளது.
வெளி பறந்ததோ.
மலையின் உச்சியில் இருபுறமும் மயில்களின் சுதைச் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ள நுழைவாயில் பக்தர்களை வரவேற்கிறது. நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் மேற்கு நோக்கிய திருமுகத்துடன் மூலவர் சன்னதி கட்டப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக கோவில் கொடிமரமும் பலிபீடமும் உள்ளன. அவற்றை அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயில் நின்றிருக்கும் மயூர மண்டபம் அமைந்துள்ளது. அதனை தாண்டி செவ்வக வடிவிலான முன் மண்டபமும் அதனை அடுத்து அர்த்த மண்டபமும் மூலவர் கருவறையும் அமைந்துள்ளன. கருவறைக்குள் வலது கரத்தில் தண்டாயுதத்தை பிடித்தபடியும் இடது கரத்தை தொங்கவிட்டபடியும் ஒயிலாக சாய்ந்தபடி மூலவர் பால தண்டாயுதபாணி கொள்ளை அழகுடன் திருக்காட்சி தருகிறார். அதிலும் ராஜ அலங்காரத்தில் மூலவர் தரிசனம் அளிப்பதை காண கண்கோடி வேண்டும். குமரமலை பால தண்டாயுதபாணி திருக்கோவிலின் முன் மண்டபத்தில் தென்மேற்கு பகுதியில் முருகனின் மூத்த சகோதரரான விநாயகர் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். காசிலிங்கம், விசாலாட்சி அம்மன் ஆகியோரும் எழுந்தருளியுள்ளனர். கோவில் பிரகாரத்தில் ஐயப்பனும் தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். நவக்கிரக சன்னதியும் அமைந்துள்ளது. கோவிலைச் சுற்றியுள்ள மதில் சுவரின் வடக்கு புறத்தில் காவடி வழிபாட்டை தொடக்கி வைத்த முருக பக்தரான இடும்பனுக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. மதில் சுவரில் குமரமலை திருக்கோவில் தோன்றியது தொடர்பான ஸ்தல வரலாறும் சுதை சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மற்றொரு புறத்தில் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்களும் செதுக்கப்பட்டுள்ளன. கோவில் வளாகத்தில் நாகர் சிலைகளும் திருக்காட்சி அளிக்கின்றன. திருக்கோவிலின் தெற்கு புறத்தில் உள்ள வாயில் வழியாக வெளியேறினால் சங்கு போன்ற வடிவிலிருக்கும் கோவில் தீர்த்தமான சங்குச்சுனைக்குச் செல்லலாம்.
ஏடெடுத்து எழுதி வைத்த அருணகிரி பாடம், அதை நான் எடுத்து படித்து விட்டேன், அறிவில் இல்லை ஊனம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலைப் போலவே பெரம்பலூர் மாவட்டம் செட்டிகுளத்தில் குலசேகர பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலும், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே மயிலம் திருத்தலத்தில் உள்ள பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலும் பிரசித்தி பெற்றதாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேவீர அல்லி என்ற திருத்தலத்தில் கட்டப்பட்டுள்ள தண்டாயுதபாணி திருக்கோவில் நடுப்பழனி என்றே போற்றப்படுகிறது. வெளிநாடுகளை எடுத்துக்கொண்டால் கடந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிங்கப்பூர் டேங்க் ரோட்டிலும் மலேசியாவில் பினாங்கு மற்றும் கோலாலம்பூர் ஆகிய நகரங்களிலும் கட்டப்பட்டுள்ள தண்டாயுதபாணி ஆலயங்கள் சர்வதேச புகழ் பெற்றுள்ளன. அந்த வகையில் முருக பக்தர்களை பெருமளவில் ஈர்த்து வரும் புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
குமரமலை முருகன் பக்தரான முத்து மீனாட்சி கவிராயர் என்பவர் தினந்தோறும் சங்குச்சுனையில் நீராடி புனித நீரெடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செய்து தினமும் ஒரு பாடல் வீதம் 100 பாடல்களை பாடியுள்ளார். இந்த பாடல்களை தொகுத்து குமரேச சதகம் என்ற பெயரில் வெளியிட்ட அந்த கவிராயர் தனது பெயரையும் குருபாததாசர் என்று மாற்றிக்கொண்டார். இவ்விதம் பக்தியோடு தமிழையும் வளர்க்கும் குமரமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலின் சிறப்புகளை எடுத்து கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
குமரமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் குழந்தை வரமருளும் திருத்தலமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. குமரமலைக்கு சஷ்டி தினத்தின் போது வந்து விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் திருமண தடை நீங்கும் என்பதும் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. குழந்தைக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளும் பெண்கள் தங்களது வளைகாப்பு விழாவின் போது இந்த கோவிலின் அர்த்த மண்டபத்தில் உள்ள நீண்ட வேலுக்கு வளைகாப்பு போல் வளையல்களை அடுக்கி கட்டி வழிபடுகின்றனர். இவ்வாறு வழிபட்டால் சுகப்பிரசவம் ஏற்படும் என்பது ஐதீகம். முருகனிடம் வேண்டிக் கொண்டு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஒரு வயதானவுடன் இந்த திருக்கோவிலுக்கு வந்து காது குத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். குமரமலை பாலதண்டாயுதபாணி வாத நோயை தீர்க்கும் வைத்தியராகவும் பக்தர்களால் வணங்கப்படுகிறார். குமரமலை அடிவாரத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி முருகனுக்கு பாலபிஷேகத்துடன் அர்ச்சனை செய்து வழிபட்டால் வாத நோய் நீங்கும் என்று பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். முருகன் அருளால் வாத நோய் நீங்கியவர்கள் மலைப்படிகளில் தங்களது பாதங்களை பதித்து முருகனுக்கு காணிக்கை செலுத்தி வழிபடுகின்றனர். பாலதண்டாயுதபாணிக்கு மூலிகைச் சாறு, நெய், பால் மற்றும் விபூதியால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அப்படி செய்து வழிபட்டால் வீட்டில் செல்வ வளம் செழிக்கும் என்றும் நம்பிக்கை நிலவுகிறது. மூலவர் அபிஷேகத்திற்கு நீர் எடுக்கப்படும் சங்குச்சுனை தீர்த்தத்தை பருகுவதன் மூலம் சகலவிதமான நோய்களும் நீங்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை.
முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்து வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் முடி காணிக்கை செலுத்தியும் பால்குடம் சுமந்து வந்தும் காவடி தூக்கி வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
அது கடலலை கரை தாண்டி வந்ததல்லவா, அறுபடை விளையாடும் வேலல்லவா, அது கடலலை கரை தாண்டி வந்ததல்லவா. பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்க துணை நீ.
குமரமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்தது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச விழா பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தை மாதம் முதல் நாளன்று காப்பு கட்டுதலுடன் இந்த விழா தொடங்கி தைப்பூசம் வரையில் ஒவ்வொரு நாளும் மண்டகப்படிதாரர்கள் சார்பில் காலையிலும் மாலையிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. தைப்பூச தினத்தன்று வெள்ளிமயில் வாகனத்தில் பவனி வரும் முருகப்பெருமான் தீர்த்தவாரி காண்கிறார். வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி மற்றும் திருக்கார்த்திகை ஆகிய திருவிழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கார்த்திகை மாதத்தில் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சோமவார வழிபாடு மேற்கொள்ளப்படுவதுடன் முதல் சோமவாரத்தன்று சங்காபிஷேகமும் நடத்தப்படுகிறது. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று சிறப்பு வழிபாடும் ஆங்கில புத்தாண்டு தினத்தன்று படி பூஜையும் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. குமரமலை அருகே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவர் மலையில் விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே ஒரு சுனை இருப்பதோடு சிவபெருமானும் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளார். இதேபோல் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நற்சாந்துப்பட்டி அருகேயுள்ள மற்றொரு மலைக்கோவிலில் சண்முகநாதர் அருள் பாலிக்கிறார். குமரமலை பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. புதுக்கோட்டையிலிருந்து காரையூர் செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தொலைவில் குமரமலை விலக்கு என்ற இடம் வரும். அங்கிருந்து சற்று தூரம் நடந்து சென்றால் மலைக்கோவில் அடிவாரத்தை அடையலாம். குமரமலை சென்று பாலதண்டாயுதபாணியை வணங்கி வழிபட்டால் குறை ஏதுமின்றி வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் கொழிக்கும் என்பதை சொல்லவும் வேண்டுமா? அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் குறித்த ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.